Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான புதினா கொத்தமல்லி துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த புதினா கொத்தமல்லி துவையல் ரொம்பவே சுவையாக இருக்கும். குயிக்காக ஒரு துவையல் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சூடான சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு இந்த துவையல் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா உப்பு இல்லாமல் தயிர் சாதம் பண்ணிவிட்டு இந்த துவையலை தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த சுவையான புதினா கொத்தமல்லி துவையல் ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
புதினா கொத்தமல்லி துவையல் பண்ணுறதுக்கு முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாய் வந்துட்டு இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். உளுந்து சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்தரலாம். உளுந்து பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 5 காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே 6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்தரலாம். உளுத்தம்பருப்பு காய்ந்த மிளகாய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கை நிறைய புதினா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேணாம், கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். புதினா கொத்தமல்லி துவையல் சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா உப்பு இல்லாமல் தயிர் சாதம் பண்ணிவிட்டு அந்த தயிர் சாதத்தில் இந்த துவையலை தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த புதினா கொத்தமல்லி ரெண்டுமே கலந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். துவையலுக்கு வதக்கி வச்சிருந்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி, கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் மாற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப சுவையான புதினா கொத்தமல்லி துவையல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு. புதினா கொத்தமல்லி துவையல் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான புதினா கொத்தமல்லி துவையலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.